இந்தியாவை தேடி கடல் பயணத்தை மேற்கொண்ட கொலம்பஸை சாகச நாயகனாக உலகமே கொண்டாடுகிறது. ஆனால் கொலம்பஸ் எப்படிப்பட்டவன் என்பது சரித்திரம் தெரிந்தவர்களுக்கே தெரியும். கொலம்பஸோடு ஒப்பிடும்போது கொடூர மனிதர்களாக நாம் அறிந்திருக்கும் செங்கிஸ்கானும் இடியமீனும் மிக சாதாரணமானவர்கள். அத்தகைய கொடுமைகளை செய்திருக்கிறான் கொலம்பஸ். அதனால்தான் அவனை புதிய உலகம் தேடி புறப்பட்ட மாலுமியாக வரலாற்றாசிரியர்கள் சொல்வதில்லை. நிறவெறியும் பணவெறியும் ஆதிக்க திமிரும் கொண்ட ஒரு கடல் கொள்ளையன்தான் கொலம்பஸ் என்கிறார்கள். கிபி 1492 இந்தியா என்று நினைத்து அமெரிக்காவில் காலடி வைத்தான் கொலம்பஸ். அன்றிலிருந்தே அங்கு காலாகாலமாக வாழ்ந்து கொண்டிருந்த பழங்குடியின மக்களுக்கு அழிவு காலம் தொடங்கிவிட்டது. மத்திய அமெரிக்க தீவுகளின் பழங்குடி மக்களை இரண்டு வகையாக பிரித்தான் கொலம்பஸ். அது அராவக் மற்றும் கரீபியன். அராவக் இனத்தவர்கள் ஆயுதமேந்த லாய்க்கற்றவர்கள், ஆனால் சொல்வதை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். எனவே அவர்களை வேலைக்காரர்களாக பயன்படுத்தலாம். கரீபிய இன பழங்குடிகள் மூர்க்கமானவர்கள், எனவே அவர்களை அடிமை சந்தையில் விற்றுவிடலாம் என்று ஸ்பெயின் மன்னனுக்கு கடிதம் எழுதினான் கொலம்பஸ். அவனுக்கு வெள்ளையர்கள் அல்லாத மற்ற அனைவருமே அடிமைகளாகவே தெரிந்தனர். ஹெய்தி நாட்டுக்கு சென்றபோது அந்நாட்டு மக்கள் அவனை மிக அன்பாக உபசரித்தார்கள். உலகத்திலேயே இவர்களைப் போல இனிமையான மக்கள் எங்கும் கிடையாது என்று சொன்னான் கொலம்பஸ். இவர்களை நல்ல வேலையாட்களாக பயன்படுத்தலாம் என்று மன்னனுக்கு சிபாரிசும் செய்தான். ஆயிரக்கணக்கான அமெரிக்க பழங்குடிகளை பிடித்து ஸ்பெயினுக்கு ஏற்றுமதி செய்வதுடன் மற்றவர்களை சொந்த மண்ணிலேயே அடிமையாக்கினான். கொலம்பஸ் அமெரிக்க மண்ணை அடைவதற்கு முன்பும் அடிமை முறை இருந்தது. கருப்பின அடிமைகளை வெள்ளையர்கள் ஓரளவு மனித நேயத்தோடும் அக்கறையோடும் நடத்தினர். ஆனால் அந்த முறையை அப்படியே மாற்றியவன் கொலம்பஸ். அடிமைகளை ஆடு மாடுகளைப் போல் நடத்தலாம் என்றும், வேண்டுமென்றால் வைத்துக்கொள், இல்லையென்றால் சுட்டுவிடு என்ற புது தத்துவத்தை சொன்னவனும் அவன்தான். கொலம்பஸின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய கிர்க் பேட்ரிக் சேல் என்ற வரலாற்று ஆசிரியர், தூக்கு மேடைகளை கண்டிராத அமெரிக்க தீவுகளில் 340 தூக்கு மேடைகளை அமைத்தவன் கொலம்பஸ். தப்பி ஓடியவர்கள், முரண்டு பிடித்தவர்கள் என்ற அனைவரையும் சகட்டு மணிக்கு தூக்கிலிட்டுக் கொன்றான். இஸ்பானோலா என்ற இடத்தில் மட்டும் 50,000 பழங்குடி மக்களை அநியாயமாக தூக்கில் தொங்கவிட்டான். இந்தியர்களை, அதாவது பழங்குடியின மக்களை, கை கால்களையும் குடலையும் நாய்களை கொண்டு குதற வைத்தான். தப்பி ஓடிய இந்தியர்களை புதர்களில் தள்ளி ஈட்டிகளாலும் வாள்களாலும் கிடுக்கி பிடி போட்டு கொன்றான். தப்பியோடும் பெண்களை விரட்டி பிடித்து தன் மாலுமிகளுக்கு பரிசாக தந்தான். அந்த பெண்களை பலாத்காரம் செய்ய முனைந்த போது அவர்கள் காட்டிய எதிர்ப்பை ஆத்திரத்துடன் தனது குறிப்புகளில் எழுதியிருக்கிறான் ஒரு மாலுமி. பெண்களை பலாத்காரம் செய்வதில் மாலுமிகளுக்கிடையே போட்டியும் சண்டையும் ஏற்பட்டது என்று அந்த வரலாற்றாசிரியர் எழுதியிருக்கிறார். கொலம்பஸ் காலடி வைத்தபோது அங்கு வாழ்ந்த பழங்குடியின மக்களின் எண்ணிக்கை 30 லட்சம். அடுத்த சில ஆண்டுகளில் அது வெறும் 300ஆக குறைந்தது. உலகத்திலேயே மிக இனிமையான மக்களுக்கு கொலம்பஸ் கொடுத்த கொடூர பரிசு அது. அமெரிக்கா என்று இன்று அழைக்கப்படும் இந்த நிலப்பகுதியில் வாழ்ந்த பழங்குடி மக்களின் எண்ணிக்கை 2 கோடிக்கு மேல். இன்று வெறும் 16 லட்சம் பழங்குடி மக்கள் மட்டுமே இருக்கிறார்கள். இப்படி ஒரு இனப்படுகொலை செய்த கொலம்பஸை தான் வெள்ளையர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
சரி, இப்போது நமது சப்ஜெக்டுக்கு வருவோம். சந்திர கிரகணம் என்பது நிலவு தோன்றிய காலத்திலிருந்து உலகில் நடந்து வரும் இயற்கை நிகழ்வுதான். ஒரு வருடத்தில் 1 முதல் அதிகபட்சமாக 3 சந்திர கிரகணம் வரை ஏற்படும். கிமு 600ஆம் ஆண்டு மிலேடஸ் தேலஸ் என்பவர் சந்திர கிரகணத்தை கணிக்கும் முறையை வகுத்தார். அதன் பின்னர் எந்தெந்த நாளில் சந்திர கிரகணம் வரும் என்பதை மனிதர்கள் முன்கூட்டியே கணித்து வைத்திருந்தார்கள். மனித சரித்திரத்தில் மிக முக்கியமான சந்திர கிரகணமாக கிபி 1504ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் நாள் ஏற்பட்ட சந்திர கிரகணத்தை சொல்கிறார்கள். அதற்கு காரணமும் இருக்கிறது. அந்த சமயத்தில்தான் கொலம்பஸ் நாடு கண்டுபிடிக்கும் நான்காவது பயணத்தை நடத்தி கொண்டிருந்தான். கிபி 1504ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நீண்ட கடல் பயணத்திற்கு பிறகு கரையை கண்டான். அவனும் அவனது மாலுமிகளும் இளைப்பாற விரும்பினார்கள். அது ஜமைக்கா தீவு. அங்கு நங்கூரம் பாய்ச்சி தங்கினார்கள். அந்த தீவில் வசித்து வந்த பழங்குடி மக்கள் தங்களின் பாரம்பரிய முறைப்படி அவர்களுக்கு நல்ல உணவும் தண்ணீரும் தந்து உபசரித்தனர். நாட்கள் கடந்தன. கொலம்பஸும் அவனது மாலுமிகளும் தங்களின் வேலைகளை காட்டத் தொடங்கினர். பெண்களை பாலியல் தொந்தரவு செய்ய தொடங்கினார்கள். இதனால் மனம் நொந்த பழங்குடி மக்கள் தங்கள் உபசரிப்பை நிறுத்தினர். உணவையும் தர மறுத்தனர். எப்போதும் துப்பாக்கி முனையில் எல்லா காரியங்களையும் மக்களை கொன்று சாதித்துக் கொள்ளும் கொலம்பஸுக்கும் அவனது குழுவினருக்கும் அன்று ஏனோ அப்படி தோன்றவில்லை. அன்று பிப்ரவரி 28ஆம் தேதி. இன்னும் 2 நாட்களில் சந்திர கிரகணம் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்த கொலம்பஸ் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்தான். அதனை கொண்டு ஆதிவாசிகளை மிரட்டவும் செய்தான். நாங்கள் அனைவரும் கடவுளின் தூதுவர்கள். எங்களை நீங்கள் உணவு தந்து உபசரிக்கவில்லை என்றால் கடவுள் கோபித்துக் கொள்வார். அவர் கோபம் கொண்டால் நிலவை மங்கச் செய்து விடுவார். அது உங்களுக்கு ஆபத்தானது என்று கூறி பயமுறுத்தினான். ஆதிவாசிகள் இதை நம்பவில்லை. இவர்கள் பொய் சொல்வதாகவே நினைத்தார்கள். அன்று இரவு எந்த மாற்றமும் நிகழவில்லை. ஆதிவாசிகள் உணவு எதையும் தரவில்லை. மறுநாள் சந்திர கிரகணம். நிலவு தனது பிரகாசத்தை இழந்து சிவப்பு நிறமாக மாறியது. இதை கண்ட ஆதிவாசிகள் பயந்து நடுங்கினர். தாங்கள் கடவுளின் கோபத்துக்கு ஆளாகிவிட்டதாக நினைத்து கொலம்பஸின் குழுவிடம் மன்னிப்பு கேட்டனர். தங்கள் தலைவனுக்குரிய சிறப்பு உணவை பரிமாறினர். பெண்களை உறவுக்கு அனுப்பி வைத்தனர். கொஞ்ச நேரத்தில் கிரகணம் முடிந்து நிலவு மீண்டும் பிரகாசமானது. உடனே கொலம்பஸ், எங்களை மகிழ்ச்சிப்படுத்தியதால் கடவுளின் கோபம் குறைந்துவிட்டது என்று பிரகாசமான நிலவை காட்டினான். அதன்பின் அங்கிருந்த நாட்கள் முழுவதும் சுவையான உணவு, அவர்கள் விரும்பும் பெண்கள் என்று ராஜபோக வாழ்க்கையை கொலம்பஸும் அவனது குழுவினரும் அனுபவித்தார்கள். கொலம்பஸ் நிலத்தில் காலடி வைத்து ரத்தம் சிந்தாமல் தனக்கு வேண்டிய அத்தனை காரியங்களையும் சாதித்துக் கொண்டது இங்குதான். அதனால்தான் அந்த சந்திர கிரகணம் வரலாற்றில் மிக முக்கியமான கிரகணம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த உண்மை தெரியாமல் கடவுளின் தூதுவர்கள் என்று நினைத்து தங்கள் உணவையும் தங்களின் பெண்களையும் அனுப்பி வைத்த அப்பாவி மக்களை என்னவென்று சொல்வது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.